Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய உப அதிபர் ஜே டி வேன்ஸ் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் நேற்று கூறிய கருத்திற்கு பதிலடியாக உடனடியாக வெளியிட்டிருக்கும் தகவல் நெருப்பு தகவலாக இருக்கின்றது. வருகின்ற வெள்ளிக்கிழமை தானே நேரடியாக கிரீன்லாந்து செல்வேன் என்று கூறியிருக்கின்றார். இதற்கு முன்னதாக அவருடைய மனைவி உஷா வேன்ஸ் சென்றதும் அவர் அங்கே அந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை கற்றுக்கொள்வதாகவும் கூறப்பட்டது. இந்த சம்பவமும் இந்த வியாக்கியானமும் முற்றிலும் பொய்யான ஒன்று என்று டென்மார்க்கினுடைய ஆய்வாளர் தெரிவிக்கின்றார். அதேவேளை அமெரிக்காவினுடைய நோக்கம் கிரீன்லாந்தை தன்னுடைய வசமாக எடுத்துக்கொள்வதுதான். அமெரிக்காவை பொறுத்தவரையில் கிரீன்லாந்து என்கின்ற கண்டம் போன்ற ஒரு தீவு உலகத்தின் பாதுகாப்பிற்கு அமெரிக்காவினுடைய கைவசமே இருக்க வேண்டும். அதை பாதுகாப்பதற்கும் போர் ரீதியாக பலமான இடத்தில் வைத்திருப்பதற்கும் டென்மார்க்கினுடைய பலம் பத்தாது. எனவே அது அமெரிக்காவிற்கு கைமாற வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் கூறுகின்றது. அதேவேளை ஜே டி வேன்ஸ் தானே புறப்பட்டு செல்கின்றேன் என்று கூறினாலும் அவர் நேரடியாக சகல இடங்களுக்கும் செல்லாமல் கிரீன்லாந்தில் அமைந்திருக்கும் அமெரிக்காவுடைய ராணுவ தளமாகிய பிச்சுபிக் போ என்கின்ற இடத்திற்கு மட்டும் செல்வார் என்று கூறப்படுகின்றது. இதற்கு முன்னதாக முன்னாள் அமெரிக்க உப அதிபராக இருந்த கமலா ஹாரிஸ் இந்த இடத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார் சென்ற வாரம் அளவில். அதை யாரும் கண்டுகொள்ளவில்லை. மேலும் இந்த விவகாரத்தில் அமெரிக்கா பிரச்சனையை விட்டுவிடவோ அதை தளர்வுபடுத்தவோ விரும்பாமல் அடுத்த கட்டத்திற்கு வளர்த்து செல்வதனுடைய அடையாளமே இதுவாக இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை ஜே டி வேன்ஸ் அங்கு வந்த பின்னர் என்ன பேச போகின்றார் என்பது கேள்வி. ஏற்கனவே ஜெர்மன் முன்சனில் நடைபெற்ற பாதுகாப்பு மாநாட்டில் ஐரோப்பிய தலைவர்களை செயல்திறன் அற்றவர்கள் என்று காய்ச்சி எடுத்த ஜே டி வேன்ஸ் இப்பொழுது டென்மார்க்கை எவ்வாறு காய்ச்சி எடுக்கப் போகின்றார் என்பது சுவாரஸ்யமான கேள்வியாக இருக்கின்றது. இரண்டு நாடுகளுக்கும் இடையே ராஜதந்திர ரீதியான முறுகல் இது மிகவும் ஆபத்தான நச்சு வளைய எதிர்மறை சுழற்சி என்று கூறப்படுகின்றது. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தில் டென்மார்க் பெரிய அளவில் தங்கி இருக்கின்றது. அமெரிக்கா போல டென்மார்க் ஒரு வல்லரசு அல்ல, ஒரு சின்னஞ்சிறிய நாடு. இந்த நாடு எப்படி அமெரிக்காவை சமாளிப்பது என்பது பிரதானமான கேள்வியாகும். அமெரிக்காவை பொறுத்த வரையில் கிரீன்லாந்து மக்கள் அமெரிக்காவை எதிர்க்கின்றார்கள். கிரீன்லாண்டினுடைய அரசியல் கட்சிகள் அமெரிக்காவை எதிர்க்கின்றார்கள். அமெரிக்காவிற்கு கிரீன்லாந்தை கொடுக்க தயாரில்லை என்று கூறுகின்றார்கள். ஆனால் அவர்களுடைய கருத்தை அமெரிக்கா கணக்கில் எடுக்கவில்லை. இருப்பினும் கிரீன்லாண்டினுடைய முக்கிய நகராகிய நுக்கில் இருந்து அமெரிக்காவினுடைய கொன்சுலேட் தர காரியாலயம் மூடப்பட்டு அவர்கள் திரும்பி சென்று விட்டதாக கூறப்படுகின்றது. கிரீன்லாந்து விவகாரத்தில் அமெரிக்கா மென்போக்கை கடைபிடிக்க விரும்பவில்லை என்றும் எதிர்ப்புகளை பொருட்படுத்தாமல் கடும் போக்கையே கடைபிடிக்க விரும்புவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய இந்த வாதமானது படிப்படியாக கிரீன்லாந்து மக்களை திசை திருப்பும் என்கின்ற அச்சமும் இருக்கின்றது. தன்னுடைய மனைவி உஷா வேன்ஸ் நாய்கள் இழுத்து செல்லுகின்ற பனிச்சறுக்கலில் ஈடுபடுவார் என்று கூறியிருந்தாலும் அவர் அதில் ஈடுபடவில்லை என்று இப்பொழுது தெரிவிக்கப்படுகின்றது. நீங்கள் இங்கே வர வேண்டாம், நீங்கள் வேண்டப்படாத விருந்தாளிகள் என்று கிரீன்லாந்து மக்கள் மட்டைகளுடன் அவரை எதிர்கொண்டது அமெரிக்காவிற்கு பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய நிர்வாகம் கிரீன்லாந்தை வைத்து நடத்த இருந்த மிகப்பெரிய டிவி ஷோ புஸ்வானமாக போயிருந்த நிலையில் அடுத்த கட்டமாக டொனால்ட் ட்ரம்ப் என்ன செய்ய போகின்றார் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். ராஜதந்திர வழிகளில் இதை தீர்க்க முடியாது. ஏனென்றால் அந்த வழியால் இருக்கின்ற அத்தனை கதவுகளையும் அமெரிக்கா மூடிவிட்டு தான் நினைத்த வழியிலேயே சென்று கொண்டிருக்கின்றது. இதனால் ராஜதந்திர வழியில் பேசி தீர்க்க முடியாது. இதை பேசி தீர்ப்பதாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்பினால் தான் நினைத்ததை அடைய முடியாது என்பது அவருக்கு தெரியும். அதேவேளை இன்று வெளியாகி இருக்கின்ற இன்னொரு கட்டுரையிலே முப்பத்தி ஆறு வயதுடைய ஆர்மீனிய மனித உரிமை செயற்பாட்டாளர் ஒருவர் பழைய உலக ஒழுங்கென்பது கொலாப்ஸ் அடைந்து கீழே விழுந்து விட்டது, இனிமேல் அது பற்றி பேசி பயனில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கருத்தானது கிரீன்லாந்து விவகாரத்தை அமெரிக்கா பழைய உலக ஒழுங்கின் மீது அவதானிக்கவில்லை, கிரீன்லாந்தை வேறொரு தளத்தில் இருந்துதான் பார்க்கின்றது புதிய ஒழுங்கின்படி, அதற்கு தான் உரிமையாளராக இருக்கலாம் என்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய வாதம் அவரை பொறுத்தவரையில் அவருக்கு சரியாகவே இருக்கும். இந்த நிலையில் அமெரிக்காவுடன் ஏற்பட்டிருக்கின்ற முரண்பாடு காரணமாக டென்மார்க் என்கின்ற நாடு அமெரிக்க ஆதரவில்லாமல் தனித்து விடப்பட்டால் என்ன செய்வது? ரஷ்ய அதிபர் பலங்குன்றிய இடத்தில் விரைந்து தாக்குதலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிறிய நாடு என்ன செய்வது என்பதற்கு இப்பொழுது ரஷ்யாவை எதிர்த்து தாக்குவதற்கே ஏவுகணைகள் போதியது அல்ல, மேலும் இரண்டாண்டு காலம் அவற்றை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று டென்மார்க் கூறுகின்றது. அதேவேளை டென்மார்க்கினுடைய முப்பத்தி ஐந்து போர் விமானங்கள் நிற்கின்ற குரூட்ஸ்ட்ரப் விமான தளத்தை பாதுகாக்க வேண்டும். தலைநகர் கோப்பன்ஹேகன் அதுபோல ஓகுஸ் ஆகிய நகரங்களை பாதுகாக்க வேண்டும். ரஷ்ய படைகள் உள்நுழையுமாக இருந்தால் உஸ்டசுன் ப்ரோ என்கின்ற பாலம், ஸ்டோவபில்ட் என்கின்ற பாலம் போன்றவற்றை பயன்படுத்த முயற்சி எடுக்கலாம். இப்படியான நிலையில் அவற்றை பாதுகாப்பது எப்படி? இப்படி டென்மார்க் பல சங்கடங்களை சந்தித்திருக்கின்றது. இந்த சிக்கலின் பின்னதாக அமெரிக்கா டென்மார்க் பிரச்சனை கிரீன்லாந்து விவகாரத்தில் ஆரோக்கியமான பக்கம் இல்லாமல் ஆரோக்கியமற்ற பக்கத்திலேயே சுழல ஆரம்பித்து இருப்பதனால் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு புதிய செய்தியாக வந்து கொண்டிருக்கின்றது. அதேவேளை டென்மார்க்கினுடைய ரடிக்கல வென்ஸ்ட்ரா கட்சியைச் சேர்ந்த மார்டின் லிதகோட் என்கின்ற முன்னைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறுகின்ற பொழுது, அமெரிக்காவை விட ஐரோப்பிய நாடுகளில் மூன்று மடங்கு தரைப்படைகள் அதிகமாக இருக்கின்றன, அமெரிக்காவை விட மூன்று மடங்கு அதிகமான கவச வாகனங்கள் இருக்கின்றன. எனவே ஐரோப்பா தன்னை இணைவாக்கம் செய்து புதியதொரு பலத்தை பெற வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு கொமாண்டோ சிஸ்டம் என்பதை பலவேறு தளங்களில் வைத்திருக்காமல் ஒரே தளத்தில் வைத்திருந்து ஐரோப்பாவை பாதுகாக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது போன்ற கருத்துக்களை எல்லா கட்சிகளும் சொல்லாவிட்டாலும் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோண்டர்லைன் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கான தனியான படைப்பிரிவு கட்டியமைக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பதும் கவனிக்கத்தக்கது. அடுத்த கட்டமாக என்ன நடைபெறப் போகின்றது? இது ஒரு பாரிய பிரச்சனையாகவும் மிகச் சிக்கலான ஒரு விடயமாகவும் இருக்கின்றது. இலகுவில் ராஜதந்திர ரீதியாக தீர்க்க முடியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய காலமும் அதற்கு முந்திய காலமும் என்று ஐரோப்பிய அமெரிக்க உறவுகளில் மாற்றம் ஏற்பட போகின்றது. கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்பது போல டொனால்ட் ட்ரம்புக்கு முந்தைய காலம் சிறந்த காலமாகவும் அவருக்கு பிந்திய காலம் சிறப்பற்ற காலமாகவும் இருக்க போவதன் அடையாளமாகவே இது இருக்கின்றது. முன்னர் பிரிட்டனினுடைய உளவு பிரிவு தலைவர் கூறியது போல அந்த பழைய காலம் இனி எங்களுடைய கைக்கு திரும்பி வராது என்றும் இந்த புதிய காலத்தின் அனர்த்தங்களையே நாங்கள் சந்திப்போம் என்று கூறியதும் இப்பொழுது நினைவு கூறத்தக்கதாக இருக்கின்றது. இப்படி கிரீன்லாந்துக்கு ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை அடுத்த கட்டமாக கனடாவிற்கு ஏற்பட்டால் என்ன நடைபெறும், கனடா போல பனாமாவிற்கு ஏற்பட்டால் என்ன நடைபெறும், பனாமா கால்வாய் தனக்கே சொந்தம் என்று அமெரிக்கா தெரிவித்திருக்கின்றது. இப்படியான சம்பவங்கள் எல்லாம் நடைபெற அமெரிக்காவினுடைய எதிரணியாகிய டெமோக்ராட் கட்சி என்னதான் சொல்லுகின்றது என்றால் அவர்கள் உறைந்த மௌனத்தை காத்து கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்க மக்கள் என்ன சொல்கின்றார்கள் என்றால் அவர்கள் கனடாவிற்காகவோ கிரீன்லாந்துக்காகவோ கண்ணீர் விடவில்லை, அவர்கள் டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதையில் டொனால்ட் ட்ரம்ப் சாதனை படைப்பார் என்றே பார்க்கின்றார்கள். எனவே இந்த அரசியலில் நீதி என்பது இருக்கின்றதா, வாய்ப்பு என்பது இருக்கின்றதா என்பது அடுத்த கட்ட விவாத பொருளாக இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது? தொடர்ந்து இணைந்திருங்கள். மணிக்கு மணி காட்சிகள் மாறுகின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.
உலக செய்திகள் சஞ்சிகை தமிழகத்திலும் வெளியீடு செய்யப்பட்டது. தமிழகத்தில் தோழர் செல்வா பாண்டியர் அவர்களினுடைய நினைவு தினத்தன்று இந்த நூல் மறுபடியும் தமிழகத்தில் அச்சடிக்கப்பட்டு வெளியீடு செய்யப்பட்டது. தமிழர் நடுவத்தினுடைய உறுப்பினர்கள் இதை வாங்கி கொண்டார்கள். பெருந்தொகையான மக்கள் கலந்திருந்த இந்த நிகழ்வில் தமிழகத்திலும் வெளிவர தொடங்கி இருப்பது ஒரு முன்னேற்றகரமான நிகழ்ச்சி என்று அவையில் இருந்தவர்கள் பாராட்டினார்கள்.